ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தஞ்சம் பிரிதில்லை ஈதல்லது என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் இக்க அலராகி நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. இந்த பாடல் மிக மிக அருமையான ஒரு பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அபிராமி பட்டர் அருளி செய்திருக்கின்ற அபிராமி அந்தாதியினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் மிக அழகான ஒரு பாடல். தஞ்சம் பிரிதி இல்லை ஈது அல்லது என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் அப்படின்னு மிக அழகாக ஆரம்பித்திருக்கின்றார். தஞ்சம் உன்னுடைய திருவடி தாமரைகள் தான் எனக்கு தஞ்சம், அதுதான் எனக்கு கதி, வேற எந்த கதியும் எனக்கு இல்லை அப்படின்னு எனக்கு தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் உன்னைய வழிபாடு பண்ணணும் அப்படின்னு என்னுடைய மனசும் தெரியுது, மனசுக்கும் தெரியுது. ஆனாலும் தினமுமே மனதார உன்னை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு தவ நெறியை பழக்கணும் இல்லையா? நாம் தினமுமே வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சி நாம் அதற்கு பழகணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அந்த தவம் போல அந்த செயலை செய்து கொண்டே வர வேண்டும். அதுதான் தினமுமே உன்னை வழிபாடு செய்யணுங்கிற அந்த ஒரு தவநெறியை என் நெஞ்சத்திற்கு நான் பழக்காமல் போய்விட்டேனே, எவ்வளவு பெரிய மடையனாக இருந்திருக்கின்றேன் அப்படின்னு மிக அழகாக ஆரம்பித்திருக்கின்றார். இதில் நம்ம ஒன்று சொல்லணும். இப்போ நமக்கு நம்ம ஒன்று ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிருச்சு, இது என்னுடைய திறமையினாலே கிடைத்தது. இப்போ ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னா இப்படி செய்ததுனால தான் நமக்கு சந்தோஷம், இந்த சந்தோஷம் கிடைச்சிருக்கு, இந்த ஒரு பதவி கிடைச்சிருக்கு, இந்த வேலை கிடைச்சிருக்கு, இதனால் இது ஒரு செயல் நடந்திருக்கு அப்படின்னாலே அது எல்லாமே என்னுடைய திறமை அப்படின்னு சந்தோஷப்படுற நாம ஒரு துக்கம் வந்துட்டா மட்டும் கடவுளே ஏன் இப்படி என்னை சோதிக்கிற அப்படின்னு உடனே கடவுள் மேலே பாரத்தை போட்டுருவோம். அதுதான் தஞ்சம் பிரிதி இல்லை ஈதல்லது, எதற்கெடுத்தாலும் உன்னுடைய திருவடிகள் தான் எனக்கு தஞ்சம்னு எனக்கு தெரிஞ்சிருந்தும் உன்னைய தவநெறி போல தினமுமே ஒரு தவம் போல உன்னை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கலையே. தவம்னா என்ன? மனதார ஒரு செயலை மனது அந்த மனது பிசகாமல் மனது பிறழாமல் அலைபாயாமல் செய்கின்ற ஒரு செயல்னாலே அது தவம் தான். அம்பாளை தினமுமே மனது வந்து தூய்மையோட மனம் அலைபாயாமல் வழிபாடு செய்கிறதே ஒரு தவம் தான். அந்த தவநெறிக்கு என்னுடைய மனதை நான் பழக்கவில்லையே, நான் எவ்வளவு பெரிய முட்டாள் அப்படின்னு அவரே சொல்றார். உன் தவறு நெறிக்கு நெஞ்சம் பயில நினைக்கின்றே நினைக்கின்றிலேன், நினைக்காம போயிட்டனே.
ஒற்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் இக்க அலராகி நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையேன்னு நிறைவு செய்கிறார். அதாவது ஒற்றை நீள் சிலையும் நிகரில்லாத நீண்ட வில்லாக கரும்பையும் ஐந்து அம்புகளாக மலர்களையும் கொண்டு நின்றவளே, அரியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. பஞ்சை போன்ற மெல்லிய பாதங்களை உடையவர்கள் தான் தாய்மார்கள், பெண்கள் அனைவருமே அப்படித்தான். அம்பாளும் அப்படித்தான். தாமரை மலர் போன்ற பாதங்களை உடையவள் தானே என்னுடைய அம்பாள் அப்படின்னு தான் எல்லா பாடல்களையும் சொல்றார். அப்படி அந்த பஞ்சு போன்ற தாமரை பாதங்களை உடைய தாய்மார்களும் சரி, அன்னைகளும் சரி, பிள்ளைகள் அறியாமல் ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருந்தா கூட அந்த பிள்ளைய அவங்க தண்டிப்பாங்களா? தன்னுடைய பிள்ளையாயிற்றை தண்டிப்பாங்களா? சாதாரண ஒரு மனித பிறவிக்கே தன்னுடைய பிள்ளை தவறு செஞ்சாலும் அது என்னோட பிள்ளை, அவனை நான் திருத்துவேன், தவறு செய்தாலும் அவனை நான் தண்டிக்க மாட்டேன்னு திருத்தி அவனை நல்வழிக்கு கொண்டு வருகின்றார்களே, அபிராமி என்ன சாதாரண ப பிறவியா? சாதாரண மனுஷியாவள்? தெய்வம் அல்லவா? இந்த லோகத்துக்கே மாதா, ஜெகன் மாதா, ஜெகத் ரட்சகி அல்லவா? அவ நம்மளை தண்டிப்பாளா என்ன அப்படின்னு அவரே கேட்டுக்கிறார். அவ என்னை தண்டிக்க மாட்டா, அவளை நான் வழிபாடு பண்ணலைன்னு கோவிச்சுக்க மாட்டா, அவ என்னையும் வந்து திருத்தி ஒரு நல்வழிக்கு கொண்டு வருவா அப்படின்னு மிக அழகாக சொல்கின்றார். இந்த பாடலிலே மிக அழகாக நிறைவு செய்கின்றார். மிக அழகாக மிக நம்பிக்கையோட இந்த பாடல்ல சொல்றார். அபிராமி அன்னைக்கிட்ட நான் எத்தனை தவறு செய்தாலும் நீ பொறுத்து கொள்ள வேண்டும்னு வேண்டுகிறார், மன்றாடி வேண்டுகிறார். மானிட பெண்களே அப்படி இருக்காங்களே, நீ எனக்கு அன் அன்னை அல்லவா, இந்த லோகத்துக்கே அன்னை அல்லவா, அவங்களே கருணையோடு இருக்கும் பொழுது நீ உலகத்திற்கே தாய், அப்படி நீ வந்து கருணையோடு தான் இருப்பன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அழகா சொல்றார். இந்த பாடலை தினமுமே நம்ம பாராயணம் பண்ணி அம்பாள் முன்னாடி வழிபாடு பண்ணினோம்னா நம்முடைய குழந்தைகள் மிக நல்லவர்களாக வளர்வார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினாலே நமக்கு கிடைக்கின்ற பலன். நம்ம குழந்தைகள் எதுலேயும் வழி தவறி போயிடக்கூடாது, அவங்களுக்கு ஒரு தப்பான வழிகாட்டுதலும் அவங்களுக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதையெல்லாம் வந்து கூடவே இருந்து நம்முடைய குழந்தைகளை காப்பவள். அதற்காகத்தான் இந்த பாடல். இந்த பாடலை பாராயணம் பண்ணி மிகச்சிறந்த குழந்தைகளை, மிகச்சிறந்த வாரிசுகளை, மிகச்சிறந்த சந்ததிகளை பெற்று மகிழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.